அதுதான் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 3-5 வரை உள்ள வசனங்கள்ல நமக்கு நம்முடைய இயேசு கிறிஸ்து அந்த சுவிசேஷம் அப்படின்னு சொல்றதே என்ன அப்படின்னு சொல்லும்போது, வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். அவர் வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் அவர் நமக்காக என்ன செய்தார்? உயிரோடு கூட எழுந்தார். அவர் இன்றைக்கும் ஜீவனோடு கூட இருக்கிறார். அப்போ அதில் மிக முக்கியமானது என்னவென்று சொன்னால், நமது பாவங்களுக்காக அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டார் என்பது மிக முக்கியமான பாயிண்ட். அப்போ நம்மளுடைய பாவத்துக்காக நம்ம இன்னைக்கு எதையுமே நம்ம திரும்ப செய்ய வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. ஆண்டவரிடத்தில் ஆண்டவர் அந்த பாவத்தை மன்னித்து விட்டார். மனிதனுடைய பாவத்தை அவர் எண்ணி கொண்டிருக்கவில்லை. அதனால தான் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அவர் உலகத்தாரின் பாவத்தை எண்ணவில்லை என்று சொல்லுகிறார். 2 கொரிந்தியர் 5:19. அதென்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல், எண்ணாமல் அப்படின்னா 1 2 3 அப்படின்னு எண்ணாமல் இல்லை, அதை குறித்து சிந்திக்கவே இல்லை, அதை குறித்து நினைக்கவே இல்லை. கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். To wit that God was in Christ reconciling the world unto himself, not imputing their trespasses unto them, and hath committed unto us the word of reconciliation. அப்போ தேவனோடு கூட ஒப்புரவாகுங்கள் என்ற உபதேசத்தை தான் தேவன் நமக்கு கொடுத்தாரே தவிர, பாவத்தை குறித்து அதற்காக பலி செலுத்தப்பட்டு விட்டது, மன்னிக்கப்பட்டு விட்டது என்பதை அறிவிக்க சொன்னார். அதனால தான் அவர் சொன்னார், நீங்கள் எருசலேம் தொடங்கி பூமியின் கடைசி பரியந்தம் மட்டும் மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் அறிவிங்கள் என்று சொன்னார். பாவ மன்னிப்பு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மனுக்குலத்துக்கு வழங்கப்பட்டு விட்டது. இதை நாம் நன்றாக புரிந்து நம்ம ஜெபிக்க வேண்டும். இன்றைக்கு மனிதனுடைய பாவம் அவனுடைய அழிவுக்கு காரணம் அல்ல. ஏன் என்று சொன்னால், அந்த பாவத்துக்கான பலி செலுத்தப்பட்டு முடிக்கப்பட்டு விட்டது. இதை அவன் அறியாதபடியினாலும் அவன் மனம் திரும்பாதபடியினாலும் தான் அவன் பாவ மன்னிப்பை அவன் சுதந்திரிக்காம இருக்கிறான். பாவ மன்னிப்பை ஒரு மனிதன் சுதந்திரிக்கும் போது அவன் திரும்ப பாவம் செய்ய மாட்டான். ஏன் என்று சொன்னால், அவனுக்காக செலுத்தப்பட்ட விலையேறப்பட்ட பலியை அவன் உணரும் போது, அவன் அந்த அன்பை உணரும் போது, அந்த தேவனுடைய மிகப்பெரிய தியாகத்தை அவன் உணரும் போது, அவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக கொடுத்தார் என்பதை புரியும் போது, அவன் அவனே அவனுடைய பாவங்களை வெறுக்க ஆரம்பிப்பான்.
அந்த பாவத்தை அவன் வெறுத்து தள்ளி தேவனுடைய அன்பை அவன் ஏற்றுக்கொள்வான். ஒரு மனிதன் பாவம் செய்யாமல் இருக்கிறதுக்கு நியாயப்பிரமாணம் உதவி செய்யவே செய்யாது, கட்டளைகள் உதவி செய்யவே செய்யாது, லா உதவி செய்யவே செய்யாது. ஏன்னு சொன்னால் லாவால ஒரு மனிதனை, பிரமாணத்தினால ஒரு மனிதனை பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கவே முடியவில்லை. அதான் நியாயப்பிரமாணம் செய்ய முடியாததை செய்யும்படிக்கு தேவன் தன்னுடைய குமாரனை இந்த பூமியிலே பலியாக அனுப்பினார். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு யாராவது ஒரு வியாதியோட வந்துட்டாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிட்டாங்க அப்படின்னா நம்ம அந்த அவன் என்ன பாவம் செய்தானோ அப்படின்ற உள்ள சிந்தை தான் வருது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதை ஒரு குருடன் மூலமாக ஆண்டவர் காமித்தார். பிறவி குருடன், அவனை வைத்து அதை விளக்கினார். அந்த பிறவி குருடனை அவர் சுகமாக்கின உடனே அங்கே இருக்க சீஷர்கள் மற்றவர்கள் கேட்குறாங்க, போதகரே, இவன் குருடனாய் பிறந்ததுக்கு காரணம் இவன் செய்த பாவமோ இவன் பெற்றோர் செய்த பாவமோ அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் அது ரெண்டுமே இல்லைப்பா, இவன்கிட்ட தேவனுடைய மகிமை விளங்கும்படி அவன் பிறந்தான் அப்படி சொல்றார். அது மாதிரி சீலோவில் கோபுரம் இடிந்து விழுந்து அநேகர் செத்து போனதை கேள்விப்பட்டோன்னா ஆண்டவர் கேட்கிறார், அவங்க உங்களை விட அதிகமான பாவிகள் நீங்கள் நினைக்கிறீங்களா? மனுஷர்கள் எப்பவுமே இப்படி தான் நினைக்கிறாங்க, தாங்கள் பரிசுத்தமாகி விட்டதாட்டும், தாங்கள் மற்றவர்களைப் போல பாவிகள் அல்ல என்றும், அவர்களெல்லாம் கொடூரமான பாவிகள் என்றும் அப்படி கம்பேரிசன் பண்ணுறாங்க. மனிதர்கள் கம்பேரிசன் பண்ணுறாங்க. பாவம் விஷத்துக்கு சமமானது, கொடிய விஷத்துக்கு சமமானது. அது ஒரு, அதான் நான் சொல்லுவேன், பாலில் 50% விஷம், 50% பால் இருந்தாலும் அது விஷம்தான். பாலில் ஒரே ஒரு பர்சன்ட் விஷம் இல்லைன்னா ஒரு துளி விஷம் சேர்ந்தாலும் அது விஷம்தான். இன்னைக்கு அது சின்ன பாவம் பெரிய பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை கிளாஸிஃபை பண்ணக்கூடாது. ஆனால் பைபிளில் ஒரு காரியம் மட்டும் சொல்லப்பட்டிருக்கு, மரணத்துக்கு ஏதுவான பாவம் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு பாவத்துக்கு நீங்கள் விண்ணப்பம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். அது என்ன அப்படின்னு சொல்லும்போது இயேசு கிறிஸ்து சொல்கிறார், பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக சொல்லுகிற தூஷணமானது இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படாது அப்படின்றார். ஸோ இந்த ஒரு பாவத்துக்காக இதை செய்தால் ஒருத்தனை என்ன செய்ய, அவனுக்காக வேண்ட முடியாது. இனி ஒன்று, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காதபடிக்கு அவரை ரிஜெக்ட் பண்ணுறது, அவரை ஏற்றுக்கொள்ளாத அவிசுவாச பாவம், அந்த பாவத்துக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து நமக்காக பலியான பின்னும் அது செய்தியை கேள்விப்பட்ட பின்னும் அந்த இரட்சகரை ஏற்றுக்கொள்ளாதபடிக்கு அவங்க ரிஜெக்ட் பண்ணுறதுனால அவங்க ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படுகிறார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணி ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
அவங்க வந்து ஏன்னா they are rejecting the Christ, rejecting the solution. ஒருத்தனுக்கு வந்து பசியாக இருக்கிறான்னு கேட்குறாங்க, அவனுக்கு சாப்பாடை கொடுக்குறோம், அவன் விரும்பின சாப்பாடையும் கொடுக்குறோம். ஆனால் அவன் அந்த சாப்பாடை சாப்பிட மறுக்கிறான்னா அவன் அந்த பசியிலேருந்து வெளியே வர முடியாது. அந்த பசியில் அவன் இருந்து அவன் சாக வேண்டியது தான். அவன் அந்த பசி அவனை கொன்று போட்டு விடும். அவனுக்கு வந்து உணவு இல்லாதபடிக்கு மரித்து விடுவான். அதே போல தான் தீர்வை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத போது, சொல்யூஷனை அவங்க ஏற்றுக்கொள்ளாத போது அவங்களுக்கு மீட்பு கிடையாது. அதுக்கு காரணம் தேவன் அல்ல. தேவன் வந்து சொல்யூஷனை ஏற்படுத்தி வைத்து விட்டார். எல்லா மனிதருக்கும் ஏற்படுத்தி வைத்து விட்டார். அவரிடத்தில் எந்த பட்சபாதமும் கிடையாது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று தான் கூப்பிடுகிறார். பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே நீங்கள் என்னை நோக்கி பாருங்கள் என்று சொல்லுகிறார். என்னிடத்தில் வருகிற ஒருவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லுகிறார். இந்த சிறியவர்கள் ஒருவரும் கெட்டு போகிறது எனக்கு சித்தமில்லை என்று சொல்லுகிறார். துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்திலே சாகிறது எனக்கு எவ்வளவு வேணும் பிரியமில்லை, அவன் தன் துன்மார்க்கத்தை விட்டு தப்பி பிழைப்பதையே நான் விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றார். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவடையும் நான் சித்தமுள்ளவராய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இதற்கு மேலே நம்ம இன்னுமா நம்ம அதை நம்பாமல் இருப்போம்? இன்னுமா நம்ம தேவனுடைய வார்த்தையை நம்ம நம்பாமல் இருப்போம்? அப்போ ஒரு மனிதர் கெட்டு போவதற்கும் ஒரு சமுதாயம் அழிந்து போவதற்கும் அவர்கள் காரணம் அவர்களுடைய ரிஜெக்ஷன் ஆஃப் கிரைஸ்ட்.